Welcome to M S K Life Clinic Foundation. Family ப்ராப்ளங்கள் இப்போ நிறைய வந்துட்டுருக்கு. ஒரு குடும்பம் குடும்பவியல் உளவியல் ஆலோசனை எடுத்து அது வந்து சிறப்பாக மகிழ்ச்சிகரமாக வாழ எத்தனை நாள் ஆலோசனை தேவை, எத்தனை நாள் வந்து இந்த தெரப்பி என்று சொல்லக்கூடிய உளவியல் மருந்தில்லாத மனோதத்துவ வழிகாட்டல் மற்றும் பகுப்பாய்வு சிகிச்சை தேவைன்னு கேட்குறாங்க. இதுக்கு கேள்விக்கு பதில்ங்கிறது ஒரு மார்க்கு கேள்விக்கு ஒரு மார்க்கு ஒரு வார்த்தை பதில் போல் இல்லாமல், முதல்ல ஃபேமிலி என்ன அப்படின்னா என்ன, ஃபேமிலி என்றால் என்ன என்பதை உளவியல் ரீதியாக தெரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு சொசைட்டியுடைய ஒரு யூனிட், அந்த யூனிட்டு தான் ஃபேமிலின்னு சொல்கிறோம். அதாவது இரண்டு உறவினர்களுக்குள் ஏற்படக்கூடிய ஒரு பந்தம், அது ஃபேமிலி. இந்த ஃபேமிலி அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டு இந்த நாங்கள் உளவியல் ரீதியில் அந்த ஃபேமிலியுடைய ரோல் என்ன, அதாவது அந்த அந்த ஃபேமிலி ஆகிட்டாங்கன்னா அதுக்குள்ளே என்ன ரோல் வந்து இன்டைரக்டாக வேலை செய்யுது, என்ன ரோல் வந்து டைரெக்டாக தேவை அப்படிங்கிறத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ரெண்டாவது, அந்த ஃபேமிலியுடைய டைனமிக்ஸ் எப்படி இருக்குது, அதனுடைய என்ன சிஸ்டத்தில் அந்த ஃபேமிலி வந்து இயங்குது. அதற்கடுத்து அதனுடைய ஃபங்க்ஷன், அந்த ஃபேமிலியுடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது, ஃபங்க்ஷன் அப்படின்னா அந்த செயல்முறைகள் எப்படி நடந்துகிட்ருக்குது இப்படின்னு சொல்லி பல வகையில் அதை வந்து நாங்கள் உளவியல் பகுப்பாய்வு செய்கிறோம். அப்போ ஆரம்ப கட்டமாக ஒருத்தர் வந்து, அதாவது ஹஸ்பண்டோ அல்லது ஒய்ஃபோ ஃபஸ்ட்டு ஆலோசனைக்கு வர்றாங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டு பேர் வருவாங்க, ஒரு சிலர் ஒருத்தர் மட்டும் வருவாங்க. இப்படி வர்றாங்கன்னா குறைஞ்சது அவங்களுடைய பிரச்சனையை வந்து மேலோட்டமாக கேட்கறக்கே, மேலோட்டமாக நாங்கள் கண்டறிவதற்கே குறைஞ்சபட்சம் முதல் கட்டத்திலேயே ஒரு மணி நேரம் அல்லது அதற்கு மேலேயும் தேவைப்படலாம். அந்த ஒரு மணி நேரம் இவங்க சொல்லக்கூடியதை நாங்கள் என்னென்னா அதில் என்ன இருக்குது, எப்படி ஒரு மருத்துவ ரீதியில் ஒருத்தர் தன்னுடைய உடலை பற்றி பல்வேறு விதங்களுடைய செயல்பாடுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்களோ அதை நாங்கள் கேட்டு அறிகிறோம். அதை கேட்டதை உடனே டாக்டர் நீங்கள் சொன்னோன்னவே உடனே மருந்து கொடுக்க மாட்டார். அது பேசிக்கான சிஸ்டமாக இருந்தால் ஓகே. குடும்ப பிரச்சனைக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி தான் கல்யாணம் பண்ணிக்கு நேற்று வந்துச்சுன்னா அது ஒரு நாள் பிரச்சனை முடிஞ்சு போயிடும். ஒரு ப்ராப்ளம் வந்து மூன்று மாதங்களுக்கு, அதாவது கல்யாணமாகி மூன்று மாதங்களுக்கு மேல் வந்து அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அது குரானிக்குன்னு சொல்கிறோம். அப்போ அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சொல்வதை நாங்கள் பல்வேறு கோணங்களில் வந்து ஆய்வு செய்து தான் அதை வந்து நாங்கள் கண்டறிந்து அதை நீங்கள் செயல்முறை எப்படி படுத்த வேண்டும் என்பதற்கான இருவருக்கும், அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கும் தனித்தனியான செயல்முறை சிகிச்சை முறைகளை நாங்கள் சொல்லுவோம்.
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அதிலிருந்து வெளிவர முடியும். அப்போ ஒரு கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் ஒரு ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு மணி நேரம் தேவைப்படும். நீங்கள் வந்து அந்த சமயத்திலே வந்து முழுமையாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் சொல்லக்கூடிய ஒன்று புகாராக இருக்கும். இல்லைன்னா இதெல்லாம் எனக்கு நடக்கலைன்னு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு தேவை சார்ந்தப்பட்ட விஷயமா இருக்கும். அப்போ இதை உடனே வந்து கேட்டுட்டு பஞ்சாயத்து அந்த காலத்தில் இருந்த மாதிரி இதை செய்யுங்க அதை செய்யுங்க சொல்ல முடியாது. உங்களுக்குள் பிரச்சனை எவ்வளவு இருக்கிறது, ஏன் வந்ததுங்கிறத நாங்கள் பல கட்டங்களில் ஆய்வு செய்து, அதே சமயத்தில் நீங்கள் வந்தோடனே உடனே சொல்ல முடியாது. சில நேரங்களில் வந்து வீட்டுக்கு போனோம்னா நீங்கள் ஞாபகம் வரும். அப்போ ஒரு அடிப்படையான ஒரு கோர்ஸுங்கிறது மினிமம் தொண்ணூறு நாள், மூன்று மாதங்கள் தேவை. இது ஃபஸ்ட் லெவல். அந்த ஃபஸ்ட் லெவலில் தான் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து உங்களை அறியாமல் நீங்கள் மனதில் தேக்கி வைத்திருக்கிறது, அல்லது இருவருக்குள் நடந்த பிரச்சனையினுடைய உள் காரணம் அல்லது வெளிக்காரணம், காரணத்துக்கான தூண்டல், இவைகள்லாம் நீங்கள் வந்து எங்களோட பகுப்பாய்வுக்கு கலந்தாலோசிக்க முடியும். அப்போ ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டறியறதுக்கு முதல் கட்டமாக ஒரு மணி நேரத்துக்கு மேல் தேவைப்படும். இரண்டாவது, நீங்கள் அந்த கோர்ஸில் அந்த மேரேஜினுடைய பிரச்சனைகளிலிருந்து நான் விடுபடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு அதை பல்வேறு கோணங்களில் பகுப்பாய் பகுப்பாய்வு செய்து அதை முறைப்படுத்த முதல் கட்டமாக மூன்று மாதங்கள் தேவை. சரி, இப்போ வந்து ஃபேமிலி அப்படின்னு நீங்கள் சொல்கிற ஒரு பிரச்சனைன்னு எங்கள்கிட்ட வர்றீங்கன்னா நாங்கள் எதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது, கண்டறிய வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஃபேமிலியுடைய ஃபங்க்ஷன், ரெகுலர் ஃபங்க்ஷன், அதாவது செயல்பாடு என்னென்னா, ப்ராக்டிக்கலாக இருவருக்குள்ளே வந்து எமோஷ்னல் சப்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணர்ச்சி சார்ந்த ஒரு ஆதரவு, அதற்கடுத்து அவர்களுடைய பாலியல் தேவைகளை புரிந்து கொண்டு செயல்படுதல் இருவரும். அதே அதுக்கடுத்து சமூகத்தில் சமூகத்தில் வந்து தனக்குன்னு தன்னுடைய குடும்பம் அந்த யூனிட்டுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்துதல். அதற்கடுத்து குழந்தை பேர், இப்படியெல்லாம் போயிட்டுருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபேமிலியுடைய ரோல் இன்னும் அதை டீப்பாக நாங்கள் சொல்லுவோம். அதை ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து அன்பு பரிமாற்றம் இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த அன்பு பரிமாற்றம் இருவரும் ஒரே மாதிரி இருக்காங்களா, அதை எப்படி போகுது? அதே மாதிரி ஒருவரை ஒருவர் பாதுகாப்பு உணர்ச்சியை உருவாக்குறாங்களா? அதற்கடுத்து இருவருக்கும் இடையே உள்ள ஓப்பன் கம்யூனிகேஷன், திரை மறைவு இல்லாமல் நேரடியாக திறந்த மனதுடன் அவர்களுக்குள் பேச்சுவார்த்தை இருக்கிறதா? அதற்கடுத்து ஒவ்வொருவரும் ஒருவருக்குள் ஒரு குடும்பம் என்று ஆகிவிட்டால் ஒவ்வொருவரும் முக்கியம் அப்படிங்கிற உணர்வை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா, அல்லது அந்த உணர்வில் காயப்பட்டிருக்கிறதா, அல்லது வேறுபடுத்தி இருக்கிறதான்னு நாங்கள் ஆய்வு செய்வோம். அதற்கடுத்து இவர்களுக்குள் உள்ள ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட தன்முனைப்பு, அவர்களுக்கும் ஒரு தனி மரியாதை இருக்கும், அந்த மரியாதை காப்பாற்றப்படுகிறதா அல்லது அது சிதைக்கப்படுகிறதா எப்படின்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் நீங்கள் உடனே சொல்ல முடியாது, உங்களுடைய லிஸ்ட்டு போட்டு மல்லிகை கடையாட்டு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய எங்களோடு பகுப்பாய்வில் கலந்து கொள்ளும் போது நீங்கள் சொல்லக்கூடியதனுடைய மூலத்தை கண்டறிந்து தான் இந்த பிரச்சனை டைனமிக்ஸ் அதனுடைய ரோல், அந்த குடும்பம் என்ன என்ன நோக்கத்தில் பங்காற்ற வேண்டும், அந்த பங்காற்றுதல் நடக்குதாங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு அதற்கேற்ப ஒருவரை ஒருவர் எவ்வாறு அதை மறுபடியும் வந்து செயல்படுவதுங்கிறதுக்கு செயல்வழி சிகிச்சையை நாங்கள் கொடுப்போம். இது வந்து ஒரு ஃபேமிலியுடைய ரோல் எப்படி இருக்கிறது, பங்கு எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறோம். அதற்கடுத்து வந்து அந்த சொசைட்டியில் அந் அந்த ஃபேமிலி எப்படி இருக்குது. அதாவது ஒரு சிலர் வந்து திருமணமான பின்னாடி அவர்களுக்குள்ளே என்ன இருக்கும்னா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு அது ஹஸ்பண்டுடைய ஃபங்க்ஷனுக்கு இவங்க போக மாட்டாங்க, ஒய்ஃபுடைய ஃபங்க்ஷனுக்கு இவங்க போக மாட்டாங்க. அங்கே சோசியலைசேஷன், சமூகமயமாதல் அப்படிங்கிறது சில சமயத்தில் பிளவுபட்டிருக்கும், அல்லது சமூகமயமாதல்ங்கிறது ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். அப்போ ஒரு குடும்பம் அப்படிங்கிற தனி யூனிட்டுக்குள்ள இருந்துட்டு இன்னொரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து முறையாக செய்ய வேண்டியது அவசியம். அதே மாதிரி அந்த முறைக்கு மேலாக அதிகமாக செய்வதிலும் அந்த ஃபங்க்ஷன், அந்த குடும்பம் வந்து சரியான ஒரு பாதையில் செல்லாது. அப்போ இந்த மாதிரி இருக்கான்னு நாங்கள் ஆய்வு செய்யணும். அதற்கடுத்து பொருளாதார ரீதியான ஆதரவு இருவருக்கும் இருக்கிறதா? அதுக்கடுத்து ஒருவரை ஒருவர் உணர்ச்சி வசப்படும் பொழுது அவர்களுக்குள் அரவணைப்பு சார்ந்த விஷயம் இருக்கிறதா? அப்புறம் உடல் சார்ந்த விஷயம், பலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் கவனம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, உடல்நிலை பற்றிய எந்த விதமான அக்கறையும் இருக்காது, உடல் சீர்கேடை பற்றி அக்கறையுமே இருக்காது. இப்படி இருக்கிறதா? அதுக்கடுத்து அவருடைய ஆரோக்கியம் மேலாண்மை செய்யப்படுகிறதா? அதற்கடுத்து வந்து ஒரு குடும்பத்தில் வந்து இன்னென்ன வேலைகளை நீங்கள் செய்யலாம் அல்லது இன்னென்ன வேலைகளுக்கு நான் உதவி செய்யறங்கிற பங்கீடு இருக்கிறதா? அதற்கடுத்து பாதுகாப்பு இருக்கிறதா? இருவருக்குமே, கணவன் மனைவி இருவருக்குமே வந்து அந்த ஒருவரை ஒருவர் பாதுகாப்புங்கிற வளையத்துக்குள்ளே வச்சுருக்காங்களா? அதுக்கடுத்து வந்து அவர்களுடைய சுய கௌரவம் வந்து காயப்படாமல் அது பாதுகாக்கப்படுகிறதா? இது ஒரு வகையில் வந்து நாங்கள் கண்டறிவோம். அதற்கடுத்து வந்து ஒரு ஃபேமிலியுடைய அதிகமான என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபேமிலி வந்து ஃபங்க்ஷனுங்கிறது செயல்பாடு. அந்த ஃபேமிலி வந்து கண்டினியூவாக தொடர்ந்து வந்து ஒரு சமூகமயமாதல் அல்லது தனக்கு தேவையான பொழுதுபோக்கு அம்சங்களில் வந்து தேவைப்படும் பொழுது அழைத்து செல்லுதல், அல்லது எப்போவுமே பொழுதுபோக்குக்கு போகணும்னு சொல்லக்கூடியதும் தவறு, பொழுதுபோக்கே இல்லாமல் இருப்பதும் தவறு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்போ ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறத அதனுடைய செயல்பாடு என்று பார்த்தோம்னா அஃபெக்ஷனுடைய அன்பு, அவர்களுடைய சுய கௌரவம், அப்புறம் அவர்களுடைய ஆத்மார்த்த தேவைகள் இருக்கும். சிலருக்கு வழிபாடு ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களில் முரண்பாடு இருக்கிறதா? அதுக்கடுத்து பொருளாதாரம், பொருளாதாரத்தில் வந்து ஒரு பங்கீடு அல்லது நேர்முறை தன்மை இருக்கிறதா? டெய்லி வந்து ஒருவரை ஒருவர் வந்து சிநேக மனப்பான்மையோடு வந்து கேர் அப்படிங்கிற பாதுகாப்பு அன்பு எடுத்துக்கிறாங்களா? அதற்கடுத்து வந்து அவர்களுக்குள்ளே வந்து இந்த காலகட்டத்துக்கு ஏற்ப கல்வி திட்டத்துக்கு மாறிக்கிறாங்களா? அதாவது கல்விங்கிறது போன வருஷம் இருந்த சமூக சூழல் வேறு, அரசியல் சூழல் வேறு, ஆன்மீக சூழல் வேறு, இன்றைக்கி இருக்க எக்கனாமிக் சூழல் வேறு. அப்போ இந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்குங்கிறத ஒருவரை ஒருவர் கலந்து அவர்கள் செய்கிறாங்களா, இந்த ஒரு செயல்முறை இருக்குதான்னு நாங்கள் பார்ப்போம். அதற்கடுத்து பார்த்தோம்னா இந்த ஃபேமிலி அப்படிங்கிறதுலே வந்து நிறைய ஃபேமிலியுடைய மெத்தடாலஜி இருக்குது, அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
சில சமயங்களில் வந்து அவங்களுடைய ஃபேமிலி ரிலீஜியஸ் ஃபங்க்ஷன் நிறைய இருக்கலாம், அதற்குள் அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க, அதுக்கடுத்து வந்து ஒரு குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, அவர்களுக்குள்ள மெயினாக வந்து பாலியல் தேவைகளை வந்து ஒருவர் ஒருவர் எப்படி வந்து சிநேகத்தோடு செய்கிறாங்க, இப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் கண்டறிந்து அதை அவர்களுக்கு ஏற்ப அல்லது அதில் மாறுபாடு இருக்கும் பொழுது அதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் இந்த உளவியல் ஆலோசனை தேவை என்பது தொண்ணூறு நாட்களிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மை, நாள்பட்ட தன்மை பொறுத்து அது மாறுபடும். பேசிக்ங்கிறது தொண்ணூறு நாள். தினசரி எங்களுடைய கன்சல்டேஷன் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயோ ஃபோன்லேயோ எடுத்துக்கிட்டே இருந்தால் தான் அது என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் உங்கள் மூலமாக கண்டறிந்து அது இருவரையும் சமநிலைப்படுத்தி மறுபடியும் குடும்ப இயக்கத்துக்குள்ளே போகணும். ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ஒரு இயக்கம் இருக்கணும். என்னென்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து பேசி கொண்டு இருக்கணும். அந்த பேச்சுவார்த்தை தடபடக்கூடியது கூட மிகப்பெரிய இயக்க பாதிப்பை ஏற்படுத்திடும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து ஒரு ஒருவர் பேசிக்கவே மாட்டாங்க, பேச்சே இருக்காது, அதாவது சைலண்ட் கில்லராக இருப்பாங்க. இதுவும் மிகப்பெரிய தவறாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வழிபாடுகளில் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பாலியல் தேவைகளில் வந்து பின்னடைவு ஏற்படும். இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ நாங்கள் சொல்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு தான். இதெல்லாம் பல காரணங்கள் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹைஜீனிக்குன்னு சொல்லுவாங்க, எப்போ பார்த்தாலும் சுத்தமாக இருக்குங்கிற மாதிரியே ஃபீலிங்கில் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து சொன்ன உடனே அடுத்தவங்க நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துலையில இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ குடும்ப இயக்கம் டைனமிக்ஸில் வந்து என்னென்ன மாறுபாடுகள் இருக்கிறது, அவங்களுக்குள்ள தொடர்பு, இடை தொடர்பு, உறவு முறைகள் வந்து ஒருவர் ஒருவர் எவ்வாறு வந்து ஒரு ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அதுக்கடுத்து அவர்களுக்குள்ள வந்து உடல் ரீதியான பொருத்தம், உடல் ரீதியான பிரச்சனைகள், அதுக்கடுத்து உணர்ச்சி ரீதியான பிரச்சனை இருக்கிறதா, அப்புறம் வந்து அதிகமான மன அழுத்தங்கள் ஏற்படுகிறதா, இப்படின்லாம் பார்ப்போம். இப்போ இதெல்லாம் வந்து சரியான முறையில் வந்து உளவியல் ரீதியாக கண்டறியலைன்னா தான் அவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த ஃபேமிலி வந்து இயக்க குறைபாடு அல்லது இயக்கம் முடங்கிடுச்சுனாவே வந்து அடிக்கடி குடும்ப நபர்களுக்குள்ள கணவன் மனைவியார்கள குடும்பத்தில் உள்ளவர்களை வந்து முரண்பாடுகள் ஏற்படும். அதுக்கடுத்து விமர்சனங்கள் ஏற்படும். ஒருவர் ஒருவர் உணர்ச்சி ரீதியில் தாக்கிவாங்க, நீ மோசம், நீ நீ மோசம், உன்னுடைய குடும்பம் மோசம் சொல்லிக்குவாங்க. அவங்களுக்குள்ள வந்து அதிகமாக வந்து ஆங்ஸைட்டி அதிகமாயிரும், இரிட்டபிலிட்டி, ஒரு எரு வெறுப்பு நிலை உருவாயிரும். அப்புறம் எதுலேயுமே கவனம் செலுத்த முடியாது. அதே மாதிரி ஒருவரை ஒருவர் வந்து விட்டு கொடு விட்டு பேசுறது, அதாவது வந்து என்னென்னா தூக்கி எறிஞ்சு பேசுறது. இதனுடைய அடுத்த கட்டமாக என்ன ஆகும்னா குடும்ப வயலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒருவர் அடித்துக் கொள்ளுதல், வார்த்தைகளால் அடித்துக் கொள்ளுதல் ஏற்படும். இது வந்து அதிகமாக அதிகமாக டிப்ரெஷன் ஏற்படும். அப்புறம் எப்பவுமே வந்து ஒரு சோக நிலையிலே இருப்பாங்க, இப்போ நம்பிக்கை இழந்துருவாங்க. இதெல்லாம் வரையில தான் அவர்களுக்கு பல விதமான நோய்கள் ஏற்படும். சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா தனிமையாயிருவாங்க. உண்மை ஒரு சிலருடைய குடும்ப வ வழக்கமே என்னென்னா நாலு பேர் இருந்தால் கூட நாலு பேர்த்துக்குள்ளே எந்த விதமான தொடர்பு இல்லாமல் நாலு பேர் நாலு டைரெக்ஷனில் போயிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி உள்ள ஒரு ஆணோ அல்லது பெண்ணோ இன்னொரு குடும்பத்தில் வந்து இணையும் பொழுது அவர்களால் வந்து இந்த குடும்ப முறைக்குள்ளே வந்து செல்ல முடியாது. அல்லது குடும்பம் வந்து எப்பவுமே ஒற்றை நோக்கத்தோடு செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறது தான் அது வளர்ச்சிக்கான வழியாக இருக்கும். அதாவது அவங்களுடைய இலக்கு, அவங்களுடைய நோக்கம் வந்து ஒற்றை நோக்கமாக இருக்கணும். ஆனால் வழிகள் பல்வேறு வழிகளாக இருக்கலாம். அந்த பல்வேறு வழிகளும் தெரிந்த நாலு பேர்த்துக்கு அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு சரியான முறையான முறையில் வந்து தகவல் கொடுத்து அந்த ஆலோசனை அடிப்படையில் செய்யக்கூடிய ஃபங்க்ஷன் அப்படிங்கிற செயல்பாடு குறைஞ்சிருந்தாலும் அது பல்வேறு குடும்ப பிரச்சனைகள் ஏற்படும். இதான் நீங்கள் உடனே சொல்ல முடியாது. அப்போ என்னென்னா ஒவ்வொரு நாளும் தான் நீங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு நாளும் குடும்பத்தில் ஈடுபடும் பொழுது அந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் டெய்லி ஒவ்வொருவருமே தனிப்பட்ட முறையில் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு அதில் உள்ள ஒவ்வொரு முரண்பாடுகளையும் நாங்கள் கண்டறிந்து அது எங்கு தவறு இருக்கிறதோ அந்த தவறை திருத்தி அமைப்பதற்குண்டான கால அளவு தேவைப்படும். நாங்கள் யாருக்கும் அட்வைஸோ கவுன்சிலிங்கோ பண்ணுறது கிடையாது. அப்போ அவர்களுடைய தனிப்பட்ட இயக்கம், மன இயக்கம், செயல் இயக்கம், உணர்ச்சி இயக்கம், அதே மாதிரி குடும்ப இயக்கங்கள். ஒரு குடு ஒரு சில குடும்பத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா நாலு பேர் இருப்பாங்க, நாலு டைரக்ஷன் இருப்பாங்க, நாலு பேர் தொடர்பு இருக்காது. அவங்களுக்குள்ள வந்து கொடுக்கல் வாங்கல் கூட கணக்கு போட்டு மூன்றாம் நபர் போட்டு நடந்துக்குவாங்க. இது ஒரு டைப் இருக்கும். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து குடும்பத்துக்காக எல்லாமே செய்வார், மற்ற நாலு பேர் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, அப்படி இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் எங்கே தவறு இருக்குங்கிறத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் அதை மாற்றுறோம். அதுக்குண்டான கால அளவு தேவை. அப்போ நீங்கள் நிறைய வந்து எங்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்கும் பொழுது தான் நாங்கள் உங்களுடைய வாழ்க்கையோடு பயணிக்கிறோம். திருமணமான ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா ப்ரீமேரிட்டல் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறோம். திரு அதாவது அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி வந்தீங்கன்னா ப்ரீமேரிட்டல் ஃபிட்னஸ், திருமணத்துக்கு பின்னாடி கல்யாணத்துக்கு உடனே நீங்கள் வந்துட்டீங்கன்னா போஸ்ட் மேரிட்டல் ஃபிட்னஸ்ங்கிறோம். அப்போ இதில் ஒவ்வொரு பிரச்சனையும் கண்டறிகிறத மாற்ற முடியும். நாள்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இதை கண்டறிந்து அவர்களுக்கு மாற்றுவதற்கு ஒரு சில சமயத்தில் வந்து ஹஸ்பண்ட் மட்டும் வரலாம் அல்லது ஒய்ஃப் மட்டும் வரலாம். இந்த மாதிரி யார் வர்றாங்களோ அவர்கள் மூலமாக தான் நாங்கள் இந்த தெரப்பியூட்டிக் பேரண்டிங் ஃபேமிலி அல்லது தெரப்பியூட்டிக் ஃபேமிலி தெரப்பியை நாங்கள் அதை அவங்களுக்கு ஏற்படுத்த முடியும். அதே மாதிரி ஒரு ஃபேமிலி வந்து சரியான முறையில் இயங்கலை அப்படிங்கிறத தான் நிறைய வந்து மிஸ்பிஹேவியர் ஏற்படும். இருவருக்குள்ளும் தவறான கருத்து செயல்பாடு, ஒருத்தர் ஒருத்தரை பற்றி தப்பாக நினைக்கிறது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய புகார் சொல்றதெல்லாம் ஏற்படும். அப்படி பார்த்தீங்கன்னா இதனுடைய விளைவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி எப்பவுமே ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பாங்க கணவன் மனைவி. அப்புறம் வயலண்ட் அதிகமாகிட்டு இதை பார்த்து குழந்தைகள் கெட்டு போயிடும். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு போதைப் பொருளுக்கு அடிமையாயிருவாங்க, தவறான வழியில் போயிடுவாங்க. சில ஃபேமிலியில் வந்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அதிகாரத்தோடலே இருப்பாங்க. அப்புறம் எமோஷனலாகவே வந்து ஒரு உண ஒற்றுமையோடு இருக்க மாட்டாங்க. அதாவது எமோஷனல் அட்டாச்மெண்ட், ஒரு ஃபேமிலிங்கிறது வந்து ஒரு ஒரு உணர்ச்சி ரீதியில் ஒரு ஒரு இடை தொடர்பு, அதை இடை பிணைப்பு இருக்கணும். அந்த பிணைப்பு இல்லாமல் இருப்பாங்க. உனக்கு வலிக்குதா உனக்கு வலிக்கட்டும், எனக்கு வலிக்குதா எனக்கு வலிக்கட்டும், நான் சாப்பிட போகிறேன் எனக்கு தெரியாது, இப்படி உணர்ச்சிகள் வந்து சரியான பிணைப்பு இல்லாமல் இருந்தாலும் அது மிகப்பெரிய விஷயம். இந்த மாதிரி பிணைப்புகள் எங்கே பாதிச்சுக்குன்னு கண்டுபிடிப்போம். அப்போ இந்த ஃபங்க்ஷன் வந்து அதாவது குடும்ப இயக்கம் சரியில்லைனாலே அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உருவாக்கிட்டே இருக்கும். அவங்க இன்னைக்கு குடும்ப வன்முறைகள் உருவாக்கி இதுதான் காரணம். இதை பார்த்து குழந்தைகள் பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டுருவாங்க.
அப்போ இந்த குடும்ப இயக்கம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். குடும்ப இயக்கத்தில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, இருவருக்குள் பேச்சுதல், பேச்சுவார்த்தை, உணர்ச்சிகளை மேலாண்மை செய்து அதற்கேற்ப இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வந்து ஒரு ரூல்ஸ் போட்டுட்டு வாழவே முடியாது. அதே மாதிரி குடும்பத்துக்குன்னு ஒரு ரூல்ஸ் இல்லாமல் வாழ முடியாது. இரண்டுக்கும் உள்ள பல்வேறு முறை முரண்பாடுகளை நம்ம சரியாக முறைப்படுத்தினா தான் அது சரியான முறையில் அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயத்தை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமோஷனல் பஃபர்னு சொல்லுவாங்க. அந்த குடும்ப நபர்களுக்குள்ள வந்து ஏதாவது ஒன்று ஆகிட்டா கூட அப்படியா அப்படின்னு போயிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து எந்த விதமான ஒரு பங்கீடும் இருக்கவே இருக்காது. சிலருக்கு வந்து அவங்கள தப்பு சொல்கிறத விட அவங்கனால இப்படித்தான் செய்யணுங்கிற ஒரு சிஸ்டம் அவங்களுக்குள்ள தெரியாமல் இருக்கும். ஃபேமிலியில் அந்த மாதிரி பழகியிருப்பாங்க. சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதுங்கிறது வந்து பிறருக்கு தன்னை காட்டிக்கொள்வதற்காகவே செலவு பண்ணுவாங்க, அதுக்கு கடன் வாங்குவாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப விசேஷங்கள் வரையில மொய் வைக்கிறதுங்கிற பேரில் வந்து கிஃப்ட் கொடுக்குற பேரில் வந்து இவர்களுடைய தகுதியை உயர்த்துவதற்காக கடன் வாங்கி கடைசியில் வந்து கடன் வாங்கி கொடுத்து அதனால் பாதிக்கப்பட்டு அவமானத்துக்குள்ளே போய் அதுவும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு குடும்ப உளவியல் சிகிச்சை அப்படிங்கிறது, family therapy அப்படிங்கிறது வந்து ஒன்று, இப்போ இருக்கிற பிரச்சனைகளை கண்டறிந்து அதை சமநிலைப்படுத்தி இருவரும் சரியான குடும்ப அந்த செயல்முறையில் இணைந்து செயலாற்ற வைப்பது ஒரு வகை. இன்னொரு வகையில் வந்து அந்த குடும்பம் வந்து இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த ஆரம்பிக்கிற குடும்பங்கள் வந்து முரண்பாடு இல்லாமல் கொண்டு போகிறது இரண்டாவது வகை. இந்த குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி அப்பா அம்மா அப்படின்னு நீங்கள் வச்சுட்டோங்களே, இந்திய முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கட் திருமணத்துக்கு பின்னாடி மாமனார் மாமியார் வீட்டுக்குள்ளே போயிருப்பாங்க. அந்த ஃபேமிலிக்குள்ளே வந்து இன்னொரு ஃபேமிலியாக இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த பொண்ணு வந்து இந்த ஃபேமிலிக்குள்ளே என்ட்ரி ஆகிருக்குது, அந்த குடும்பத்துலேருந்து ஒரு பெண் வந்து இன்னொரு ஃபேமிலிக்கு போயிருக்குன்னா அந்த பெண் வந்து அடுத்த ஃபேமிலியில் இருந்துக்கிட்டு இந்த ஃபேமிலியை கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர ட்ரை பண்ணும். இது என்ன சொல்லுவோம், இந்த நாத்தினார் பிரச்சனைன்னு சொல்லுவோம். இதுவும் மிகப்பெரிய அந்த பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்படும். அந்த பெண்ணுடைய கணவனும் ஆரம்ப காலத்தில் வந்து இதை ஏற்றுக்கொண்டு பின்னாடி ஒரு காலத்தில் வந்து அது பாதிக்கப்படையில தான் அது சுத்தமாக வந்து பொருளாதார இழப்புகள், அந்த குடும்ப அவமரியாதைகள்லாம் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதே மாதிரி எப்படி வந்து ஒரு பெண் வந்து திருமணமாகி அடுத்த குடும்பத்தில் இணைந்த முன்னாடி இந்த குடும்பத்தை டாமினேட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஆண்களும் வந்து இருப்பாங்க. கல்யாணமாகி இவங்க ஃபேமிலியில் செட்டில் ஆயிடுவாங்க, இவங்க ஒய்ஃப் கூட தனியாக இருப்பாங்க. பட் இருந்தாலும் வந்து அம்மா கூட இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அம்மா கூட இருக்கக்கூடிய அவ அவங்கள வந்து மற்றவங்களை வந்து டாமினேட் பண்ணி அவங்களுடைய அந்த சுதந்திரத்தை வந்து பறிக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. இது வந்து ஒரு பிரச்சனையை உண்டாகும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியில் அவர்களால் எதையுமே சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் இல்லாமல் நிறைய செலவு பண்ணுவாங்க. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுறதை அதிகமாக இழுத்து விடக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்போ ஒரு குடும்பவியல் சிகிச்சைங்கிறது ஒரு மார்க்கு கேள்வி மாதிரியான விடை கிடையாது. நீங்கள் வந்து தொடர்ந்து எங்களுடைய கன்சல்டேஷன் இருந்தால் தான் அந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு இருக்குது, அது எப்படியெல்லாம் பாதிப்பை உண்டாக்குது நான் கண்டுபிடிக்க முடிச்சு கண்டுபிடித்து அதை முறைப்படுத்த முடியும். இன்றைக்கி வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உடல் சார்ந்த பல்வேறு நோய்கள் வர்றதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியில் வரக்கூடிய அந்த முரண்பாடுகள், பிரச்சனைகள் இதுதான். அதே மாதிரி எப்பவுமே ஒரு ஃபேமிலியில் வந்து உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் டாக்டர் தான் பார்க்கணும் இல்லையா? பக்கத்து வீட்டில் போய் கேட்கக்கூடாது. அதே மாதிரி குடும்பவியல் பிரச்சனை வரையில் வந்து நிறைய பேர் வந்து இந்த பஞ்சாயத்து நபர்களை கூ கூப்பிடுறதோ அல்லது பஞ்சாயத்து சொல்லி அடுத்தவங்களை கூப்பிடுறதோ அது விஞ்ஞானத்துக்கு அறிவியலுக்கு புறம்பானது. அப்போ அவங்களுடைய அனுபவங்கிற பேரில் வந்து அவங்களுக்கு நடந்தது நம்மகிட்ட சொல்லுவாங்க, அல்லது வந்து நீ இப்படித்தான் இருக்கணும் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க, கட்டுப்பாடு போடுவாங்க. அது எப்படி முடியும்? ஒரு பெண் ஆண்கிறது வந்து பிரச்சனைகள் எல்லாம் மறந்து போட்டு ஒழுங்காக வாழுங்க அப்படின்னு சொன்னால் ஒத்துக்க முடியுமா? இப்போ ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஹார்ட் அட்டாக்ல விட்டு பண்ணி ஒழுங்கா பாருன்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி வாழ்க்கை அட்டாக் இது. அப்போ இதை வந்து கண்டறிந்து மாற்றக்கூடிய கால அளவு தேவை, அப்போ தான் முடியும். இது வந்து மருந்து கொடுத்து மாற்ற முடியுமா? எங்க மனுஷனுக்கு வந்து செயல்களை வந்து மருந்து கொடுத்து மாற்றல அப்படின்னு சொன்னால் உலகத்தில் வந்து எதுவுமே தேவையே இல்லை. டிராஃபிக் போகுதா, நாலு மருந்து கொடுத்தா டிராஃபிக் ஒழுங்காக போயிடும். நாலு மருந்து கொடுத்தோம்னா திருடங்கிற பிரச்சனையே இருக்காது. அப்போ மருந்துங்கிறது வெறும் ரத்தம் சதைக்கு தான். இது வாழ்க்கை. வாழ்க்கையை எப்படி நீங்கள் நடத்த முடியும்? நீங்கள் வாழ்க்கைங்கிறது ரெண்டு பேரும் வந்து ஒரு கணவன் மனைவினா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் இன்னொரு ஃபேமிலியிலிருந்து வந்திருக்காங்க. அந்த ஃபேமிலியுடைய ஒரு கணவனுடைய குடும்பம், அம்மா அப்பா, அவங்களுடைய கலாச்சாரம், நடை உடை பாவனை, உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடும். இந்த பொண்ணு இவங்களுடைய நடை உடை பாவனை கலாச்சாரம் இன்னும் வழிபாட்டு முறைகள் மாறுபடும். ஒரே குலம்னு சொல்லக்கூடியதை இருதாக இருந்தாலும், ஒரே கம்யூனிட்டி ஒரே குலம் என்று அமைப்புகள் இருந்தாலும் அவங்களுடைய நடைமுறை பாவனை மாறும், அவங்களுடைய கலர்ஸ், அவங்க விரும்பக்கூடிய வர்ணங்கள் மாறும், அவங்க படுக்கிற ஸ்டைல், உட்கார ஸ்டைல், நிற்கிற ஸ்டைல் எல்லாமே மாறும். அப்போ இரண்டையும் வந்து சமநிலைப்படுத்தி கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஃபேமிலி தெரப்பிங்கிறது நாங்கள் கிரியேட் பண்ணி பல ஆண்டுகளாக சிறப்பாக வந்திருக்குது. நண்பர்கள் பல கேள்விகள் கேட்டாங்க, அதுக்கு உண்டான பதில் தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, இது வந்து குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பு பொறுத்து ஒருத்தருடைய குணத்தை மாற்றுவதற்கு பல்வேறு கட்டங்கள் இருக்கிறது. நாங்கள் பன்னிரெண்டு லெவல்ஸ் வச்சுருக்கோம். ஒரு லெவலுங்கிறது மூன்று மாதங்கள். அதனால் வந்து இந்த குடும்ப முரண்பாடு இருக்கையில் தான் குழந்தைகள் பாதிப்பு ஏற்படும். முக்கியமாக ஒரு நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, கர்ப்ப காலத்தில் ஒரு பெண் குடும்ப முரண்பாடுகளில் பாதிக்கப்பட்டால் அந்த குழந்தைகளுக்கு அதிகம் பாதிப்பு ஏற்படும். அந்த குழந்தைகள் வந்து மூளை வளர்ச்சி ரீதியானதோ, உடல் வளர்ச்சி ரீதியானதோ, செயல் வளர்ச்சி ரீதியானதோ, மொழி வளர்ச்சியோ பாதிக்கப்படும். இன்றைக்கி நாங்கள் பார்க்குற அதிகப்படியான குழந்தைகள் வந்து ஆட்டிசமாக பிறகு காரணம் குடும்பத்தில் அந்த கர்ப்ப காலத்தில் கணவன் வீட்டாரோ அல்லது கணவனுக்கு ஒரு க்ளோஸ் ரிலேஷன் சொல்லக்கூடியவங்களோ இவர்கள் ஏற்படுத்திய பிரச்சனை. பல நேரங்களில் வந்து அந்த பெண்ணுடைய பெற்றோர்களும் ஏற்படுத்திய பிரச்சனையும் கூட காரணமாக இருக்கலாம். அப்போ ஒரு ஒரு தாய் தன்னுடைய மனதில் எதையெல்லாம் அழுத்தமாக உணர்கிறார்களோ அவையெல்லாம் தான் வளர்த்தக்கூடிய குழந்தையை பாதிக்கும். அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டு வந்து குடும்ப பிரச்சனைகளை வந்து உளவியல் ஆலோசனை எடுக்காமல் மற்றவர்களிடத்தில் நீங்கள் சொல்லாதீங்க. மற்றவர்களிடத்தில் போய் சொல்லும் பொழுது அவர்கள் அவர்களுக்கு இஷ்டத்துக்கு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் மாற்றி விட்டுருவாங்க. உங்களுக்கு நீ இப்படிலாம் செய்யாத, அப்படி இப்படிலாம் செய்யாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து மகிழ்ச்சிகரமான பாலியல் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கு எங்களுடைய நிறுவனம் எப்பொழுதும் துணை நிற்கும். சிலருக்கு வந்து கணவன் மனைவி இருவருக்குள்ள வந்து சந்தேக மனப்பான்மை இருக்கும். கணவன் மனைவியை பார்த்து சந்தேகப்பட்டு கொண்டிருத்தல், அல்லது மனைவி கணவனை பார்த்து சந்தேகப்பட்டு கொடுத்தல் சந்தேகப்பட்டு கொண்டிருத்தல். அப்புறம் இன்றைக்கி டிஜிட்டல் யுகத்தில் வந்து செல்ஃபோன் ரீதியான தொடர்புகளை சந்தேகப்படுதல், அது செல்ஃபோனை வந்து ம பல்வேறு வகைகளை வந்து உளவு பார்த்தல். சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருவர், அதாவது கணவன் மனைவி இருவருமே வந்து அவர்களுடைய தாயார் வீட்டுக்கு பெற்றோர் வீட்டுக்கு சொல்லக்கூடாது, செல்ல செல்லக்கூடாது அல்லது சொல்லக்கூடாது என்று ஒரு வரைமுறையை ஏற்படுத்துதல், கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருதல். இதெல்லாம் சரியா தவறா என்பதை விட இது எவ்வளோ எவ்வாறெல்லாம் குடும்ப சிதைவை ஏற்படுத்தியுள்ளது அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி சிலருக்கு வந்து இதெல்லாம் தப்பு செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் தெரியலன்னு கேட்கக்கூடாது. பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, என்ன சார் இவ்வளோ படிச்சிருக்காங்க இதெல்லாம் தெரியலையே அப்படிங்கிறது. நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், சிலபஸ் என்பது வேறு. கெமிஸ்ட்ரி படித்தவங்க மனிதர்களை படித்தார்களா என்ற ஒரு கேள்வி கேட்டு பாருங்கள். கெமிஸ்ட்ரி படித்தவர்கள் வந்து எப்படி மனிதர்களை தெரிந்து கொள்ள முடியும்? அதே மாதிரி மேக்ஸ் படித்தவங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இன்ஜினியரிங் படித்தவங்க, சாஃப்ட்வேர் படித்தவங்க, இவங்கெல்லாம் எப்படி மனிதர்களை பழக முடியும்? மனிதர்களை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்ள முடியுமே தவிர அவர்களோடு வாழும் பொழுது தான் பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். அதனால் இதில் வந்து கணவனோ மனைவியோ குற்றவாளியோ அல்லது அறிவில்லாதவர்களோ என்று நினைத்துக்கொள்ள வேண்டியதில்லை. இது வாழ்க்கைங்கிறது புதிய தடம். இந்த தடத்தில் நிகழும் பொழுது பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படும். பலர் வந்து கணவன் மனைவி உறவே வேண்டாம்னு டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து பலர் தூண்டி விட்டுருவாங்க. ஆனால் அது வாழ்க்கை அல்ல. ஆகவே நாம் வந்து யாருக்காக கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆனால் கஷ்டங்களை நீக்குவதற்கு ஏன் முயற்சி செய்யக்கூடாது? அந்த நோக்கத்துக்கு தான் இந்த ஃபேமிலி தெரப்பியை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் நண்பர்களே. அதே மாதிரி வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிலருடைய ஆளுமை பண்பியல் தொகுப்புகள் மாறுபடும். அந்த ஆளுமையல் பண்புகள் தொகுப்புகளை வந்து கண்டறிந்து அவர்களோடு இணக்கமாக உளவியல் ரீதியாக இணைப்பை ஏற்படுத்தும் பொழுது தான் அவர்கள் நிச்சயமாக நல்ல மனிதர்கள். இந்த உலகத்தில் முரண்பாடு உள்ள மனிதர்களை வந்து நாம் சரிப்படுத்தி விட்டால் அவர்கள் உண்மையிலேயே அற்புதமான மனிதர்களாக மாறிவிடுவார்கள். எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக சேவை செய்கிறது. எங்களுடைய கிளைண்ட்னு சொல்லக்கூடிய எங்களோட கன்சல்டேஷன் எடுத்தவங்க உலகம் முழுவதும் இருக்காங்க. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமிலி வந்து முரண்பாடுகளிலிருந்து விடுபட்டு எங்களுடைய சிகிச்சையின் மூலமாக அற்புதமாக சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் நிறைய நண்பர்களுக்கு எங்கள் எங்களுடைய நிறுவனத்தை பற்றி சொல்லி அவர்களையும் எங்களோடு எங்களுடைய சிகிச்சைக்கு அழைத்து விடுகிறார்கள். இதுதான் நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய ஒரு சர்வீஸ்ன்னு நினைக்கிறோம். அதனால் வந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுவது என்பது இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக கருதுகிறோம். நண்பர்களே, இதில் கணவனும் குற்றவாளி கிடையாது, மனைவியும் குற்றவாளி கிடையாது, மற்றவரும் குற்றவாளி கிடையாது. நாம் ரோட்டில் போகிறோம், அது வந்து ரோடு மோசம் கிடையாது, ரோட்டில் போகிறவங்களும் மோசம் கிடையாது. ஆனால் நாம் எப்படி இந்த பாதையை சரியாக கடக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல், அதாவது ஃபேமிலி இன்டெலிஜென்சின்னு சொல்கிறோம். இந்த ப்ரோக்ராம் பேரே வந்து ஃபேமிலி இன்டெலிஜென்சி, குடும்ப நுண்ணறிவை எவ்வாறு அதிகப்படுத்துவது, நுண்ணறிவில் எங்கெங்கெல்லாம் முடக்கம் முடை ஏற்பட்டுள்ளது, எங்கெல்லாம் தடை ஏற்பட்டுள்ளது, எவ்வாறெல்லாம் மற்ற விஷயங்கள் நம்மை வந்து ஒரு தாக்குதல் ஏற்படுத்துகிறது என்பதை பகுப்பாய்வு செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் சிறந்த மனிதராக மாற முடியும். இதில் யாரும் குற்றவாளி என்பது கிடையாது. உடல் எப்படியோ அதே போல தான் மனமும் வாழ்க்கையும். வாழ்க்கையை சீர்படுத்துவதற்காகத்தான் உலகத்தில் முதல் முதலாக எங்களுடைய லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் என்ற சிறப்பு நிறுவனத்தை துவக்கியுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு தயக்கம் இல்லாமல் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Knowledge.
M S K life clinic foundation.